வணக்கங்க எல்லாருக்கும் இனிய தீப நல்வாழ்த்துக்கள். முன்கூட்டியே சொல்கிறாங்க. இந்த வீடு தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். புது வீடு, கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு, வாடகைக்கு விடலாம். பொன்னம்மாப்பேட்டை பஸ் ஸ்டாப் வந்து கொஞ்சம் தூரம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மொத்தம் அறுநூற்றி நாற்பது அடி, அறுநூற்றி நாற்பது அடி.
ஏன்னா நம்ம வேற எதுனாச்சும் போடணும் அப்படின்னா வேற அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். சரிங்களா? ஏன்னா வேண்டாம். ஆமாம், இங்கே பாருங்க, எது நீங்கள் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு உங்களுடைய கண்ட்ரோலுக்கு உங்களுக்கு வரும். புரியுதா? தனித்தனியாக இங்கே பாருங்க, அதாவது செக் பண்ணிருக்கோம்.
இது கிச்சன். கீழே இருக்க மாதிரி சேம் அப்படி மேலே வீடுங்க.
வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், வேணாம்னா இங்கே பாருங்க நார்மலாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீடு நீங்க சாத்திட்டீங்களா உங்களுக்கு அந்த கதவு சாத்தினாலும் உங்களுக்கு லைட் இல்லைனாலும் நீங்க இருக்கணும். புரியுதுங்களா? இப்ப உங்களுக்கு வந்து இந்த லைட் பூரா ஆஃப் பண்ணிடுறேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
அந்த வெளிச்சம்
லைட் இல்லைனாலும் வீட்டில் இருக்கலாம், ஒன்றும் ஆமாம், எந்த இருளும் இருக்காது. நீ சாயங்காலம் அஞ்சு மணி வரையும் உங்களுக்கு இப்படி இருக்கும். முன்ன இங்க பாருங்க, இந்த அமைப்பு தான் தேவை. என்னன்னா கரண்ட் இல்லைனாலும் வீட்டில் அந்த ஒளி வரணும். இந்த வீட்டில் எப்பயுமே அந்த இருள் தங்காது, சிரமங்கள் வராது. இதுதான் வாஸ்து. புரியுதா? இந்த வாஸ்தை யார் கடைபிடிக்கிறாங்களோ அந்த வீடு கொஞ்சம் செழிப்பா இருக்கும். வருமானங்கள் கம்மியாக இருந்தால் செழிப்பு இருக்கும்.
இப்போ நம்ம போகிறது மேல் வீட்டுக்கு போகிறோங்க.
அதை பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க. அதை நாங்கள் வேற மூலிகையெல்லாம் போட்டுருவோம். இப்போதைக்கு இந்த மண் பண்ணுறதுக்காக இந்த பழைய மூடி வேற கட்டணங்களை போட்டு புதுசாக வாங்கி போட்டுருவோம். இங்க வெளியில வந்தா கெஸ்ட்டுங்க பாத்ரூம் பண்ற மாதிரி. இதே டைல்ஸ் ஓட்டுனா முகனை உடஞ்சி போச்சுன்னு வச்சுங்க, அந்த இது வந்து அசிங்கமா இருக்கு. அதனால டைல்ஸ் ஒட்டல. நாங்க டைல்ஸ் ஒட்டுவோம், இந்த இதுல டைல்ஸ் ஒட்டல. என்ன வாங்க, கீழே என்ன மெத்தேட் பார்த்தீங்களோ அதே மெத்தேடு அப்படியே இருக்கும். ஏன்னா
கிச்சன் இல்லை, கீழே மேலே கிச்சன் பெருசாக இருக்கும்.
கீழே என்ன மெத்தேட் இருக்கோ அதே மெத்தேடு தான் சேம். என்னன்னா ரெண்டு பேர் இருந்தா மேல ஒரு கீழே ஒரு. இப்போ வரமாட்டம் வந்துருச்சுன்னு ஆனா நம்ம வீட்டுல எப்பமா இருக்கிறது அப்படின்னா எல்லாம் மேல பத்து பேர் வந்தா மேல திறந்து விட்டுருவோம், சோத்தை போட்டு. புரியுது? வாங்க மேல. இல்ல என்னன்னா இப்போ எங்க ஃபேமிலி இருக்காங்க, மச்சான் மாமா அவங்க வருவாங்க, அத்தை வருவாங்க, தங்கச்சி வருவாங்க. இந்த மாதிரி வர்றப்ப இவங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. கீழே டிவி பார்க்குறியா, முழிச்சிட்டு ரோட்ல இரு, சோறு சாப்பிட்டியா, தூக்கம் வந்தா மேலே போயிடு. ஏன்னா
மேலே ஒரு பெட்ரூம்,
இங்கே மேலே துணி துவைக்கிறது இது பண்ணுறது.
பெட்ரூம்.